பார்த்துக்க முடியலன்னா ஒன்றும் சொல்ல கிடையாது. அதுக்கு பண்ணுற சேட்டைங்க அப்படி அடிக்காமல் கொஞ்சமா முடியும்? அடித்ததுக்கு இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க. சரி.
கொஞ்சம் நெஞ்ச அடியா? மண்டையிலே அவ்வளோ அடி அடிக்கிறா. அப்புறம்
அப்புறம் அதுக்கு டார்ச்சர் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நான் அடிக்கிறது தான் உங்களுக்கு பெருசாக தெரியுது இல்லை அர்ஜுன் மாமா?
சத்யா, லூஸ் மாதிரி பேசாத சத்யா. பாவம் இல்ல, அதுக்கெல்லாம் தாங்குங்களா? நினைச்சு பாரு, தாங்க முடியாதுல்ல சத்யா. அப்புறம் பேசுற.
கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்க முடியுதா? இதுக்கு தான் நான் வேணாம் வேணான்னு. குழந்தை இப்போ மாசமா இருக்கவும் தானே என்னால் தலை சுத்தல் வாந்தி ஒன்றும் பண்ண முடியல. இதுவே நார்மலாக இருந்தால் நான் பார்த்துக்க மாட்டேன் நான் பிள்ளைங்கள? சொல்லுங்க, நார்மலாக இருந்தால் பார்த்துப்பேன்ல. இப்படி இருக்கவும் தானே என்னால் பார்த்துக்க முடியல. அது புரியாது உங்களுக்கு, என்னையே தான் திட்டுவீங்க. இப்போ நான் என்ன அடிச்சுவிட்டேன்? எல்லாரும் பிள்ளைங்களை எப்படி அடிப்பாங்களோ அது மாதிரி தானே அடித்தேன். ரொம்ப மாட்டடி மடியடியுமா அடித்தேன்? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சண்டைக்கு மட்டும் வந்துடுவீங்க. அப்படி உள்ளவங்க பார்த்துக்க வேண்டியதானே.
சத்யா, குழந்தையில வச்சுட்டு நிம்மதியாக தூங்கணும்னு நினைக்கிறதுக்கு வேலையே கிடையாது, புரிஞ்சுக்கோ. பிள்ளைங்களை விட நமக்கு என்ன முக்கியம்? அப்படி நமக்கு தூக்கம் முக்கியமா சத்யா? அப்படி ஒன்றும் தூக்கம்லாம் முக்கியமே கிடையவே கிடையாது. லூஸ் மாதிரி பண்ணாத சத்யா. இங்க பாரு, குழந்தைங்க தான் நமக்கு ரொம்ப முக்கியம். தூக்கம் என்ன தூக்கம்? அதுக்கு தூங்குற டைம்ல நீ தூங்கு. உன்னை எங்கேயாவது வேலை பார்க்க சொல்லி டார்ச்சர் பண்றமா? இல்லை அதை பண்ணி இதை பாப்பாவை பார்த்துக்கணும், அந்த வேலை தானே. இது கூட முடியாதா என்ன? இது ஒரு விஷயமே இல்லையே சத்யா. ஏன் சத்யா புரிஞ்சுக்காம நடந்துக்கிற? அம்மாச்சி எதுவும் டார்ச்சர் பண்றாங்களா சொல்லு? சமைக்கல, பாத்திரம் கழுவல, வீடு கூட்டல, துணி துவைக்கல, ஏதாவது சொல்றாங்களா? ஆ, நீ பார்க்குறப்ப எப்போ வேணாலும் பாருமா, உன்னால முடிஞ்சதை பாருமா, நான் பார்த்துக்கிறேன் எல்லாமே, அப்படிதானே சத்யா சொல்றாங்க. நீ ஏன் அப்புறம் பிள்ளைங்களை பார்த்துக்கிறது இவ்வளோ பண்ற? அவங்க ஏதோ வேலையா இருக்கும் உன்கிட்ட விட்டுருக்காங்க, இல்லைன்னா அதுவும் கூட அம்மா விடாது.
ஆ, அதுக்காக அவங்கள நான் பார்த்துக்க சொல்கிறேன். ஏன் பார்த்துக்கிறாங்க? நான் பார்த்துக்க முடியும்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? வந்துட்டார் பெருசாக பேசுறதுக்கு சொல்லி காமிச்சிட்டு. நான் என்னோட வேலையை நீ நானே பார்த்துக்கிறேன், அவங்கள ஒன்றும் பார்த்துக்க சொல்ல வேணாம். ரொம்ப தான் என்னதான் இருந்தாலும் அவங்க அம்மா தானே.
உன்னெல்லாம் புரியவே வைக்க முடியாது.
டேய் டேய், என்னடா என்ன சத்தம்? ஏம்மா என்ன குட்டிமா, ஏம்மா அழுகுறியா?
அதுவா, உன் பேத்திய ரெண்டையும் சத்யா அடி அடி நடிச்சு ரெண்டு அழுதுகிட்டு இருக்குவாரு.
ஏம்மா அடிச்ச? என்ன அம்மாட்ட சேட்டை பண்ணிடலாம்? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல பாப்பா, சேட்டை பண்ணலாமா? சோ ஐயோ, நான் தான் சத்த நேரம் மட்டும் பார்த்துக்கோமா இந்த வந்துடுறேன்னு இல்லை. என்ன பண்ணாளுக அதுக்குள்ள? இவளுக சேட்டை பிடிச்சவளுகடா. உன் பிள்ளைய சொல்ல மாட்டேன், அவளை திட்டிகிட்டு இருந்தியாக்கா அடிச்சதுக்கு. ஆ, உன் பிள்ளைய அப்படியே நல்ல பிள்ளைய பாரு, ஊரில் இல்லாத சேட்டையே செய்துக்க உன் பிள்ளைய அதெல்லாம் கட்டிக்க மாட்டேன். இப்போ அவளை திட்டினியா? அடிக்காம கொஞ்சுவாங்களாக்கும் உன் பிள்ளையில. இந்த ரெண்டு பாரு, அது குடுமையை பிடிச்சி நிற்கிதும் போல. ஐயோ ஐயோ, அது ரெண்டு சண்டையை போட்டிருக்கும், அதுக்கு பிள்ளைய போட்டு அடிச்சிருப்பா. இதெல்லாம் அடிக்காமல் கொஞ்சம் செய்யணும். சுட்டி பிடிச்ச பிள்ளைய. சத்யா, இவன் திட்டினானாமா உன்ன? ரொம்ப தான் அம்மாச்சி பண்ணுறாரு, பார்த்துக்கோங்க. பிள்ளைங்களை திட்டாம ரொம்ப பேசுகிறாரு. இதுக்கு தான் சொன்னேன் எனக்கு குழந்தை வேணாம் வேணாம் வேணாம், என் பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்களாகட்டும் ஆகட்டும்னு. கேட்டிங்களா யாராவது? பரவாயில்லம்மா பார்த்துக்கலாம், நாங்கள் இருக்கோம் நீங்கள் இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு தலை சுத்தலாக இருக்கு அப்படியே. சத்த நேரம் கொஞ்சம் தூங்கலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது, தூங்க முடியல. ரொம்ப சேட்டை, என்னால் பார்த்துக்கவும் எழுந்திருக்க முடியல. ரெண்டும் அடிச்சுக்கிட்டு ஒரே சத்தம். நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க?
மா, இது சரி வராது. ஒருத்தியை கொண்டு போய் அவங்க அம்மாட்ட விட்டுருவோம். அங்கே வசந்தி அக்காவும் பார்த்துக்கோம், செல்வி அக்காவும் பார்த்துக்கோம், அங்கே கொண்டு போய் விட்டுருவோம். இன்னொருத்தியை கொண்டு போய்
ஆ, அவளையும் கொண்டு போய் எங்கேயும் விட்டுட்டு என்னையும் கொண்டு போய் எங்காவது விட்டுருங்க. ஃப்ரீயாக இருக்கலாம்ல நீங்கள்?
இருக்க மாதிரியே பேசு. அவங்க அம்மாச்சிட்ட விட்டா இருக்காதுகளா? எங்கள் அக்காவும் இருக்கு, பார்த்துக்கோம்ல. நான் என்ன சொல்ல வரேன், இங்கே அம்மாவாலையும் பார்க்க முடியாதுக்கு வயசாயிட்டு போகுது. அது சுகர் ப்ரெஷர் மாத்திரை அது இதுன்னு கொஞ்சம் மாத்திரைக்கே எடுத்துக்குது. அதனால அது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தானே சத்தியம் ஆகணும். சொல்லு. ரெண்டு பேரும் இருக்கவும் தான் இப்படிலாம் சேட்டை பண்ணிட்டு இருக்காளுங்க. ஒரு ஒரு ஆளாக தனித்தனியாக இருந்தாளுங்க அப்படின்னா சேட்டையே பட மாட்டாளுங்க, அவளுக்கு பாட்டுக்கு இருப்பாளுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், அங்கே போய் விட்டுருவோம்.
வேணாம் வேணாம், அங்கே எங்கேயும் விட வேணாம், நானே பார்த்துக்கிறேன். பாவம் அதுக்குள்ளே அக்கா தங்கச்சிமா இருக்குது, அழகாக விளையாடிட்டு. அங்கே போய் தனியாக பிரித்து கொண்டு போய் வைக்கணுமா? ஒன்றும் வேண்டாம், நான் எப்படியோ பார்த்துக்கிறேன். ஏய், அப்படி ஒன்றும் என் பேத்தியில பிரித்து எங்கேயும் கொண்டு போய் விட வேணாப்பா. ஏன் நான் இல்லையா? நான் அழகாக பார்த்துக்கிறேன். நான் சத்த நேரம் அவ சத்த நேரம் இப்படி நான் எப்படியோ பார்த்துக்குருவோம். இந்த மாதிரி பிள்ளைய கோவம் வந்தால் அடிக்க தான் செய்வாங்க. உன்னையெல்லாம் நான் சின்ன வயசுல நீ எவ்வளோ சேட்டை பண்ணியிருக்க, அடிக்காமையே இருந்தேன். இதெல்லாம் நீ ஏன் கட்டுக்கிற?
ஆமாம், இப்படி பிள்ளையில போட்டு அடிச்சு கொண்டுருங்க.
பாத்தீங்களா மச்சி, இப்படிதான் லூஸ் மாதிரி என்னத்தையாவது பேசிட்டு இருக்காரு, கடுப்பாகுது.
வாய் மூடு சத்யா. பண்ணுறதெல்லாம் பண்ணுற, சொல்ல போனால் என்னைய கோவப்படுத்துற.
தயவு செஞ்சு பிள்ளைங்களா நீ யாரும் சண்டை போட தேவையில்ல. மா, இனியா இது இல்லையா, வாங்க அப்பா தாட்டா வாங்க, நம்ம வெளில போகலாம் வாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுட்டு கிடக்கட்டும், நீங்கள் வாங்கடி. அழுகாதீங்கடி செல்ல பிள்ளைகளா. அச்சோ தங்க பிள்ளை, அம்மா அடிச்சு போட்டாளா மண்டையிலேயே? பாவம் சத்யா பிள்ளையே சொல்கிறத, பாவம் இல்லை. அது ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு சண்டை போடுதுங்க அம்மாச்சி. என்ன என்ன பண்ண சொல்றீங்க அடிக்காம? என்னன்னே வந்து உக்காந்துருக்க, ஒரு வாரத்தை வா சுபா, என்ன சுபா பண்றேன்னு கேட்கல, வரேன்னு கூட சொல்லல. நல்லா இருக்கியா? இப்படியெல்லாம் வர மாட்டியே, அமைதியா உட்காந்துருக்க. இல்லைன்னா வரையில அம்மு அப்படின்ட்டு வருவா பாப்பாவை.
இல்லை சுபா, சும்மாதான் பார்க்கணும் போல தோணுச்சு, அதான் அப்படியே வந்தேன். நல்லா இருக்கியா மச்சான்? எங்க பாப்பா எப்படி இருக்கு?
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். உன்னைய பார்த்தா தான் நல்லா இல்லாத மாதிரி இருக்குது. ஏன் என்ன பிரச்சனை உனக்கு இப்போ?
எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன்.
எங்க உன் பொண்டாட்டி?
வீட்டில் தான் இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல உனக்கும் அதுக்கும்?
ஆஹா, எனக்கும் அதுக்கு என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சுபா, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கும்.
எனக்கு தெரியாதானே உன் மூஞ்சியை பார்த்தா.
அப்படிலாம் நீ ஹாப்பியாக இருந்தீன்னா இப்படியா மூஞ்சி வச்சிட்டு இருப்ப? நீ ஹாப்பியாக இல்லை போல, ஏதோ மனசில் நினச்சிட்டு இருக்கனே, அது மட்டும் தெரியுது. ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டியா என்னன்னு?
என்ன சுபா நினச்சிட்டு இருக்கேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் நினைக்கலையே.
அண்ணே ஒழுங்கா சொல்லு, என்ன நினச்சிட்டு இருக்கன்னு. ஏன் என்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க?
நீ சும்மா இரு சுபா, அப்படிலாம் இல்லை.
சொல்ல முடியுமா முடியாதானே?
சொல்றதுக்கு என்ன, அதெல்லாம் இல்லை. அந்த முன்னாடி ஒரு கல்யாணம் ஆச்சுல்ல, அந்த பையனோட அம்மா வந்துருந்துச்சு வீட்டுக்கு.
அந்த பையனோட அம்மா வீட்டுக்கு வந்துச்சா? ஏன்னே வீட்டுக்கு வந்துச்சு?
அதான் சுபா, வீட்டுக்கு வந்துருந்துச்சு. நான் என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு அவங்க பையனுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி ஹோமால இருக்கானா, இந்த 5 பேர் தான் சொல்லிகிட்டே இருப்பானா, அதனால நீ வந்து கூப்பிட்ட என் பையன் பொழைச்சுப்பாமா, நீ வாமா வாமான்னு கூப்பிடுது. ஆனால் அஞ்சு போகிறேன்லாம் சொல்லலை. இல்லைங்க நான் வர முடியாது, நான் வேற வாழ்க்கையை பார்த்துட்டேன், நீங்கள் எதுக்குங்க, உங்களுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் என்னைய கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, நான் அதெல்லாம் வர முடியாதுங்க, நீங்கள் போங்கன்னு தான் அஞ்சு சொல்லுச்சு. ஆனால் அந்த அம்மா கேட்கவே இல்லை. ரொம்ப நேரம் டார்ச்சர் பண்ணுச்சு வாங்க வான்னு. ஆனால் அஞ்சு அப்படிலாம் ஒன்றும் போகலை சுபா. ஆனாலும் எனக்கு மனசில் உறுத்திட்டே இருக்குது, என்னடா இப்படி இப்போ வந்து பிரச்சனை பண்ணி இப்படி கூப்பிட்டுட்டு இருக்கே அந்த அம்மா அப்படிங்கிற மாதிரி உறுத்திட்டே இருக்குது சுபா. அதுலேருந்து கொஞ்சம் மனசே சரியில்லை. அஞ்சு கூட பேசாமல் இருந்தாலும் அஞ்சு என்னங்க வேற மாதிரி பேச மாட்டேங்கிறீங்க, நான் என்ன போகிறேன்னா சொன்னேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுது. என்ன பண்ணுறதுனே தெரியல சுபா. அதான் யோசனையாக இருக்குது. சும்மா அப்படியே வந்தேன் உங்களை பார்த்துட்டு போகலான்ட்டு.
லூசானே நீ லூசா? எவ்வளோ நேரம் சொன்னேன் நானே, கேட்டியா? தேவையில்லாததில் போய் மாட்டிக்கிட்டல்ல, உனக்கு இதெல்லாம் தேவையா? ஆ
இன்னொரு விஷயம் சுபா, அந்த குழந்தை இருக்க இருக்க பிரச்சனை தான் வருமோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா எனக்கு அந்த குழந்தை என்னோட குழந்தை, என் குழந்தைன்னு வந்து நின்னாங்கன்னா என்ன சுபா பண்ணுறது சொல்லு? என்னைக்கா இருந்தாலும் அந்த குழந்தையிட்டி பிரச்சனை வரதான் செய்யும் அப்படின்னு எனக்கு நினைக்கிறேன். ஆனால் என்ன பண்ணுறதுனே தெரியல சுபா. ரொம்ப நீ சொல்கிற மாதிரி மாட்டிட்டனோ அப்படின்னு நினைக்கிறேன்.
பேசாம வேண்டான்னு சொல்லிருனே.
சுபா அதெல்லாம் தப்பு. அது எப்படி வேண்டான்னு சொல்லுவ? பாவம், ஏற்கனவே இந்த பொண்ணு அந்த வாழ்க்கையிலேருந்து மீண்டு வர படாத கஷ்டப்பட்டுச்சு. இப்போ திருப்பியும் நான் போய் வேணான்னு சொல்லி பாவம் இல்லை என்ன ஆகுறது? அப்படியெல்லாம் வேணான்லாம் சொல்ல முடியாது. எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கும் தான்.
பிடிக்கும் சரி, எம்புட்டு நாளைக்கு இப்படி பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையில் மாட்டிட்டு முழிப்பியாக்கும்?
ஒருவேளை பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு, மற்றபடி ஒன்றும்.
நீ என்னைக்கா இருந்தாலும் இந்த பிரச்சனை வரதான் செய்யும். இன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த குழந்தையிட்டி என்னைக்கும் பிரச்சனை வரும். ஏன் குழந்தைன்னு என்னைக்காவது நிற்பான் பாரு, அன்னைக்கு இருக்கு உனக்கு.
நீ வேற சுபா, நானே மைண்டு குழப்பத்தில் இருக்கேன், சும்மா இரு நீ.
ஆமாண்ணே, நீ வேணா பாரு, இந்த குழந்தையிட்டி பிரச்சனை வருதா இல்லையான்னு மட்டும் நான் சொல்கிறேன் அப்போ உனக்கு.
சுபா பேசாம இரு, வராது, வந்தா பாத்துக்கிறேன்.
பாருனே, நான் ஒன்று சொல்கிறேன், அது மாதிரி கேட்குறியா? குழந்தை அப்படியே பிறந்துட்டாலும் அந்த குழந்தைய கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டுற சொல்லிடு. அவங்க பார்த்து வளர்த்துக்க சொல்லிடு. ஏன்னா அந்த குழந்தை உன்கிட்ட இருந்துச்சுன்னு வையேன், அவ்வளோதான், உன்னையே பிரச்சனை பண்ணுவானுவ. தேவையா அது? அந்த குழந்தை பிறந்த உடனே கொண்டு போய் எங்காவது விட்டுருங்க. அவங்க அம்மா கிட்டேயோ இல்லை வேற எங்கேயோ கொண்டு போய் விட்டுருங்கண்ணே. அப்போ தான் உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். இல்லைன்னு வையே, என்னைக்கா இருந்தாலும் ப்ராப்ளம் பண்ணிகிட்டே தான் இருப்பான்.
என்ன சுபா, நீ வேற பயமுறுத்துற.
இல்லைனே, அதுதானே உண்மை. நான் பயமுறுத்தலாம் இல்லை.
அது எப்படி சுபா, குழந்தை தாயிட்ட தானே இருக்கணும், கொண்டு போய் அப்படி விட முடியுமா என்ன?
அது சரி, உனக்கு எப்படி உன்னோட குழந்தை நீ ஏற்றுக்க முடியும்? என்னதான் இருந்தாலும் அது இன்னொருத்தவனோட குழந்தை தானே.
முடியாதுதான், என்ன செய்யறது, ஒரு இதில் போயிட்டோம், அதை நம்ம மீண்டு தானே வரணும்.
இதுக்கு தான் தலையால் அடிச்சுக்கிட்டேன், வேண்டானே வேண்டானே, சொல்கிறத கேளுனே கேளுனேன்னு. கேட்டியா? கேட்டியா? கேட்க மாட்டேன்ட்ட. உன் இஷ்டத்துக்கு தான் பண்ணிட்டு இருந்த.
சுபா, எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிச்சு சுபா. அதனால தான் நான் கல்யாணம் பண்ணேனே தவிர மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை சுபா. இப்போ எனக்கு இந்த அம்மா வந்துட்டு போனதுலேருந்து ஒரே குழப்பமா இருக்குது. இந்த அம்மானால பிரச்சனை திரும்பி திரும்பி வருமோன்னு. எப்படி வீடெல்லாம் கண்டுபிடிச்சிச்சு என்னன்னு தெரியல சுபா. ஆனால் கரெக்டாக கண்டுபிடிச்சி வீட்டுக்கு வந்துருச்சு. எனக்கு திரும்ப திரும்ப இன்னும் பயமாக தான் இருக்குது.
இப்போ யோசிச்சு என்ன பண்ணுறது? அப்போ யோசிச்சிருக்கணும் இதெல்லாம் பற்றி. அப்போ யோசிக்காம விட்டுட்ட, இப்போ யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரியா? வீடு பார்த்துக்கலாம், என்ன பண்ணுறது?
எப்படி சுபா சொல்லு, எப்படி? ஒரே குழப்பமா இருந்துச்சு. சரி உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
நான் சொல்கிறதான் கரெக்டு. பிறந்த உடனே அந்த பிள்ளைய, அந்த குழந்தைய கொண்டு போய் அவங்க அம்மாட்ட விட்டுற சொல்லிடு. இல்லைன்னா வேற எங்கேயாவது விட்டுற சொல்லிடு அனாதை ஆசிரமத்தில். அப்போ தான் நீங்கள் நல்லா இருக்கலாம். இல்லையா உன் லைஃப் என்றைக்கும் ப்ராப்ளம் வந்துட்டே தான் இருக்கும். நான் சொல்கிறத கேளு, அது மாதிரி பண்ணுங்க. எனக்கு அந்த பொண்ணு உன் கூட வாழ்கிறதே எனக்கு பிடிக்கல. ஏன்டா கல்யாணம் பண்ணியோன்னு வருது. நீ சும்மா ஏதாவது ஒன்று என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காத. எனக்கு அவ்வளோ கோவம் கோவமாக வருது பார்த்துக்க.
பேசாம இரு சுபா, இந்த பொண்ணெல்லாம் நல்ல பொண்ணு தான். என்ன பண்றது, இப்படியெல்லாம் பிரச்சனை நடக்கும் நான் என்ன கனவா கண்டேன் சொல்லு?
எனக்கு தான் முன்னாடியே தெரியுமே இந்த மாதிரி பிரச்சனை கண்டிப்பாக வரும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அதுக்கு தானே உன்கிட்ட தலையால் அடிச்சுக்கிட்டேன். கேட்டியா? கேட்கவே மாட்டேன்ட்ட. உன் இஷ்டத்துக்கு என்னைய பிடிச்சி திட்டுன. சும்மா இரு, நீ எதுவும் பேசாத பேசாதன்னு. பெருசாக இப்போ வந்து சொல்லிட்டு இருக்க.
சரி விடு, உன்கிட்ட வந்து சொன்னேன் பாரு, நீ இன்னும் சேர்த்து என்னை திட்டிட்டு தான் இருக்க. சரி நான் கிளம்புறேன் சுபா.
இருனே, சமைச்சிட்டேன், சாப்பிட்டுட்டு போகலாம்.
சாப்பிட்ற மைண்ட் செட்லாம் இல்லை, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
இரு இரு, சாப்பிட்டுட்டே போவேன்.